அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹைரத்தாக இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நாம் வந்து நோன்பு பெருநாள் தொழுகை எப்படி தொழுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நோன்பு பெருநாள் தினத்தன்று காலையில் எழுந்திரிச்சு ஃபஜருக்கு ஃபஜர் தொழுதுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஃபஜர் தொழுது தொழுகை தொழுததுக்கப்புறமா சூரியன் உதயமானதுக்கு அப்புறமா தான் இந்த நோன்பு பெருநாள் தொழுகை ஆரம்பமாகுது. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. சூரியன் உதயமானதுக்கப்புறமா நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான நேரத்தில் நம்ம வந்து குறித்து வச்சுட்டு அந்த சமயம் அந்த நேரம் நம்ம தொழ ஆரம்பிக்கலாம். இந்த நோன்பு பெருநாள் தொழுகை வந்து இப்போ நடக்கிறது வந்து வெயில் காலமாக இருக்கிறனால வெயில் அதிகமாக இருக்கிற மாதிரி நேரமாக பார்க்காம கொஞ்சம் வெயில் த வெயில் வந்து தாழ்ந்து இருக்கிற நேரமாக பார்த்து இந்த நேரத்தை நம்ம குறித்து வச்சுக்கிட்டு நோன்பு பெருநாள் தொழுகை வந்து தொழலாம். இப்போ நம்ம வந்து ஃபஜர் தொழுதுட்டு நம்ம பெருநாள் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் நம்ம போகணும். ஏன்னா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு பேரிச்சம்பழமாவது சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம வீட்டில் தயாரித்து வச்சுருக்கிற உணவு ஏதாவது பாயாசமோ ஃபீர்னியோ இட்லியோ ஏதோ ஒன்று ஹெவியாக சாப்பிட பிடிக்கலன்னா நம்ம வந்து லைட்டான உணவு ஏதாவது உண்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம போகலாம். இந்த தொழுகை தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தக்பீர் சொல்லிகிட்டு இருக்கணும். தக்பீர்னா அல்லாஹு அக்பர் அப்படிங்கிறது தான் தக்பீர். இதை வந்து நம்ம மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கணும். சத்தமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகம் அதிகமாக சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதிகமாக நம்ம வந்து இந்த தக்பீரை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து தொழுகைக்கு போகிறோம் அப்படின்னா எங்கே தொழுவிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடலில் தான் வந்து தொழுவிச்சிருக்கிறாங்க. திடல்னா மைதானம். ஏன்னா எல்லோரையும் வர வச்சு கூட்டு தொழுகையாக தான் தொழுது இருக்கிறாங்க. நம்மளும் ஏதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மைதானம் இல்லைன்னா தி ஒரு பார்க்கு இந்த மாதிரி காலி மனை இருந்தால் அதற்குரியவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு அனுமதி வாங்கிட்டு நம்ம அங்கே நம்ம முஹல்லாவாசிகளை எல்லாரும் சேர்த்து கூட்டு தொழுகையாக இந்த நோன்பு பெருநாள் தொழுகையை நடத்தலாம். இல்லை அதற்கான வசதி இல்லைன்னா பள்ளிவாசலை தான் தொழுவிக்கணும் அப்படின்ற மாதிரி நிலைமை இருந்தால் வேறு வழி இல்லை, நம்ம பள்ளிவாசலை தான் தொழுதாகணும். அடுத்து தொழுகைக்கு நம்ம வந்து போ கிளம்புறோம் அப்படின்னா ஒரு வழியாக கிளம்பி போகிறோன்னா வரும்பொழுது அதுக்கு மாற்றுப்பாதை வழியாக தான் நம்ம வரணும். இல்லை அதுவும் அதுவும் நமக்கு இல்லை, ஒரு பாதை தான் இருக்குது, ஒரு வழி தான் இருக்குன்னா பரவாயில்ல, நம்ம எந்த வழியில் போகிறோமோ அந்த வழியிலே திரும்பி வந்தாகணும், வேறு வழி இல்லை இல்லையா. அடுத்து தொழு இப்போ வந்து நம்ம வந்து தொழுறோம் அப்படின்னா ரெண்டு ரக்காத் தான். நோன்பு பெருநாள் தொழுகையாகட்டும் இல்லை ஹஜ் பெருநாள் தொழுகையாகட்டும் ரெண்டு ரக்காத் தான். இந்த ரெண்டு ரக்காத்துக்கு வந்து தக்பீர்கள் வந்து அதிகப்படியான தக்பீர்கள் கட்டுவாங்க. இதில் தான் வந்து குழப்பம் நிறைய ஏற்படுது. ஒரு சில பள்ளிவாசலில் ஆறு தக்பீர் கட்டுறாங்க, ஒரு சில பள்ளிவாசலில் ஏழு தக்பீர் கட்டுறாங்க, அஞ்சு தக்பீர் கட்டுறாங்க. இப்படி நிறைய வந்து மாற்றங்கள் இருக்குது. ஆனால் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படி வந்து தக்பீர் கட்டியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹதீஸ் புத்தகங்களான இப்னு மாஜா, அஹமது, அபுதாபுத் இதிலெல்லாம் இருக்குது. இது ஆதாரபூர்வமானது தான். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரெண்டு ரக்காத்து ஈதுல் ஃபித்ர் இந்த இமாமை பின்தொடர்ந்து தொழுகிறேன் அப்படின்னு நம்ம நியத்து வச்சுட்டு நம்ம தொழ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதுருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு கையை மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறமா தக்பீர் கட்டுவோம். நெஞ்சின் மீது தக்பீர் கட்டுவோம் இல்லையா? தக்பீர் கட்டிட்டு சனா ஓதுவோம். சனா ஓதுனதுக்கு அப்புறமா அல்ஹம்து சூரா ஓதுவோம். அல் பொதுவாக தொழுகையில் அப்படி தான் நம்ம ஓதுவோம் இல்லையா? ஆனால் இந்த தொழுகையில் சனா ஓதிட்டு நம்ம வந்து ஏழு அதிகப்படியான தக்பீர்களை சொல்லணும். தக்பீர் கட்டுறதுன்னா இப்படி கையை உயர்த்தி உயர்த்தி தக்பீர் கட்டக்கூடாது. மனசுக்குள்ளே ஏழு தடவை ஃபஸ்ட்டு ரக்காத்தில் மனசுக்குள்ளே ஏழு தடவை நம்ம வந்து தக்பீர் சொல்லணும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அல்ஹம்து சூரா ஓதணும். அல்ஹம்து சூரா ஓதுனதுக்கு அப்புறமா துணை சூரா ஓதணும். துணை சூறாவாக என்ன ஓதிருக்காங்க நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தீங்கன்னா, சூரே அல் காஷியா இல்லைன்னா சூரே அல் ஆலா, சூரே ஹம்மர் கூட ஓதியிருக்கிறாங்க. இப்படி ஏதாவது ஒரு சூறாவை நம்ம தேர்ந்தெடுத்துட்டு அந்த துணை சூறாவை அது ஓதணும். ஓதுனதுக்கு அப்புறமா நம்ம அல்லாஹ் அக்பர் சொல்லிவிட்டு ருக்குவுக்கு போவோம். ருக்குவுக்கு போனதுக்கப்புறம் சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா சொல்லிவிட்டு சஜ்தாவுக்கு போவோம். சஜ்தா வந்து ரெண்டு சஜ்தா ரெண்டு சஜ்தா பண்ணிவிட்டு ரெண்டாவது ரக்காத்துக்கு எந்திரிப்போம் இல்லைங்களா? எந்திரிச்சிட்டு கைகளை கட்டுவோம். கைகளை கட்டிட்டு இப்போ சனா ஓத மாட்டோம், அல்ஹம்து சூரா ஓதுவோம் இல்லைங்களா? ஆனால் இப்போ கூட ரெண்டாவது தடவை ரெண்டாவது ரக்காத்துலேயும் நம்ம அல்ஹம்து சூறாவுக்கு முன்னாடி அஞ்சு தடவை அல்லாஹ் அக்பர்ன்ற தக்பீரை சொல்லணும். ஆக மொத்தம் ஃபஸ்ட் ரக்காத்தில் ஏழு தடவை சொன்னோம், ரெண்டாவது ரக்காத்தில் அஞ்சு தடவை சொன்னோம். சரி, அப்போ மொத்தம் எவ்வளோ ஆச்சு? பன்னெண்டு. பன்னெண்டு அதிகப்படியான தக்பீர் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம அல்ஹம்து சூரா ஓதணும், அப்புறமா துணை சூரா ஓதணும். எப்பவும் போல் ருக்குவுக்கு போகணும், சஜ்தாவுக்கு போகணும், அப்புறம் அத்திஹாத்தில் உட்காரணும்.
சலாவாத்து ஓதணும். அதுக்கப்புறம் நான்கு பாதுகாப்பு துவாக்கான நான்கு விஷயங்களுக்கு பாதுகாப்பு தேடக்கூடிய துவாவை ஓதணும். அதுக்கப்புறமா சலாம் கொடுக்கணும். இவ்வளோதான். எல்லாமே ஒரே, நம்ம ரெண்டு ரக்காத் எப்படி தொழுவோமோ அதே மாதிரி தான் தொழணும். ஒரே ஒரு மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து அல்ஹம்து சூரா ஓதுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ரக்காத்தில் ஏழு தடவை தக்பீர் சொல்லணும், ரெண்டாவது ரக்காத்தில் அஞ்சு தடவை தக்பீர் சொல்லணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இமாம் வந்து பயான் பண்ணுவாங்க, துவா கேட்பாங்க. இந்த துவாக்காக தான், இந்த பயானுக்காக தான் பெண்களையும் குழந்தைகளையும் எல்லோரையுமே வர வச்சுருக்காங்க நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா இந்த நோன்பு பெருநாள் அன்னைக்கு கேட்கக்கூடிய துவாவானது அதற்கு வந்து தனியாக ஒரு பர்க்கத்து உண்டு, அல்லாஹ்வுடைய ரஹமத்து இறங்குது. இந்த ரஹமத்தையும் பர்க்கத்தையும் பெறுவதற்காகத்தான் எல்லோரையுமே ஒன்று கூட்டி ஒரே இடத்துல உட்கார வச்சு நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தொழுகையை நடத்தி இருக்கிறாங்க. இப்போ நம்ம துவா கேட்கும் பொழுது இந்த தொழுகைக்கான பர்க்கத்தை எனக்கு வழங்குவாயாக யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கணும். இந்த துவாவை நம்ம கேட்கணும். இமாம் வந்து ஒரே ஒரு பயான் தான் பண்ணுவார். ஒரு பயான் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம அந்த பள்ளிவாசலுக்கு தேவையான நிதி பெறுவதற்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்போ சஹாபிக்கள் வந்து ஒரு துண்டு துணியை வந்து ஒரு தொட்டி மாதிரி பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் பிடிச்சிட்டு எல்லார்கிட்டையும் வந்து நிதி வசூல் பண்ணுவாங்க. பெண்கள்கிட்டையும் போய் அவங்க வசூலித்து இருக்கிறாங்க. அப்போ பெண்கள் வந்து தங்கள் அணிந்திருந்த மாலை அணிகலன்கள், காதில் அணிஞ்சிருந்த நகைகளை கூட கழட்டி போட்டிருக்காங்க, விரலில் அணிஞ்சிருந்த மோதிரம் கூட போட்டிருக்காங்க. இப்படி அவங்களுடைய நகைகள்லாம் கூட அந்த நிதியாக வழங்கியிருக்கிறாங்க. நம்மளும் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, ஒரு பத்து ரூபா இருந்தால் கூட நம்ம அந்த பள்ளிவாசலுக்காக நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டு வரும்பொழுது ஏழை எளியவர்கள் மிஸ்கின்கள் இருந்தாங்கன்னா காசு கேட்டால் அதுக்கும் நம்ம வந்து நம்மளால் இயன்ற அளவு கொடுக்கலாம். அடுத்து ஃபித்ரா. ஃபித்ரா வந்து நம்ம வந்து ஃபித் இதை வந்து இந்த மாதிரி வழங்குற இந்த தானத்தை வந்து ஃபித்ரா காசை போடும். ஃபித்ரா காசாக நம்ம சொ கொடுக்கக்கூடாது. ஃபித்ரா வந்து நம்ம தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃபித்ரா காசை கொடுத்துடணும். ஏன்னா அப்படி தான் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபித்ரா காசு தொழுகைக்கு முன்னாடியே கொடுத்துட்டா தான் அது யாருக்காவது பயன் பெறும். நம்ம தொழுது முடித்ததுக்கு அப்புறம்லாம் ஃபித்ரா கொடுக்கக்கூடாது, மு முதல்லயே கொடுத்துடணும். ஃபித்ரா காசு கொடுத்துட்டு தான் நம்ம வந்து தொழுகைக்கு போகணும். இவ்வளோதான். இதுதான் வந்து நம்ம வந்து நோன்பு பெருநாள் தொழுகை. இதை வந்து செயல்முறை விளக்கமாக நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அதுவும் நான் இதோட ஆட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நாம் நோன்பு பெருநாள் தொழுகைக்காக நிற்கும் பொழுது ரெண்டு ரக்காத் ஈதுல் ஃபித்தர் அதிகப்படியான பனிரெண்டு தக்பீர்களை கொண்டு இந்த இமாமை பின்தொடர்ந்து தொழுகிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நியத் செஞ்சுக்கணும். நம்ம வந்து மனசுக்குள்ளே நியத் செஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கைகளை மேலே உயர்த்தி தோள் புஜம் வரை அல்லது காது சுனைகளுக்கு கீழே வரைக்கும் மேலே உயர்த்தி அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டி தக்பீர் சொல்லிட்டு ரெண்டு கைகளையும் வந்து நெஞ்சின் மீது கட்டிக்கணும். இப்போ வந்து நம்ம சனா ஓதுவோம். சனா வந்து அல்லாஹுமா பாயித் பைனி அல்லது வஜிஹாத்து வஜியா, இந்த ரெண்டு துவால ஏதாவது ஒரு துவா ஓதிட்டு நம்ம கிராத்து ஓதுவோம். அதாவது அல்ஹம்து சூரா ஓதுவோம். இந்த அல்ஹம்து சூரா ஓதுறதுக்கு முன்னாடி தான் இந்த பன்னிரெண்டு தக்பீர் அதிகப்படியான சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து ஏழு தக்பீர் வந்து நம்ம முதல் ரக்காத்தில் நம்ம சொல்லணும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு தடவை நம்ம சொல்லணும் அல்ஹம்து சூரா சொல் ஓதுறதுக்கு முன்னாடி. நம்ம வந்து கைகளை மேலே உயர்த்தி அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. கைகளெல்லாம் மேலே உயர்த்த வேண்டாம். இமாம் வந்து சத்தமாக சொல்வார் தக்பீரை, நம்ம வந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கணும். கைகளை கட்டிட்டு சனா ஓதுனதுக்கு அப்புறமா ஏழு வாட்டி நம்ம அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அல்ஹம்து சூரா ஓதணும். அல்ஹம்து சூரா ஓதுனதுக்கு அப்புறமா துணை சூரா ஓதணும். துணை சூரா வந்து அல் காஷியா அல்லது அல் ஆலா அல் ஹமர் அல் காஃப் இப்படி வந்து நாலில் ஏதாவது ஒரு சூறாவை நம்ம ஓதிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ருக்குவுக்கு போவோம். ருக்குவுக்கு போகிறதுக்கு முன்னாடி கைகளை மேலே உயர்த்தி அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு ருக்குவுக்கு போவோம். கைகளை வந்து மேலே உயர்த்திட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு ருக்குவுக்கு போகணும். ருக்குவில் வந்து மூணு தடவை சுபஹான ரபியல் அலீம்னு சொல்லிட்டு சமி அல்லாஹ் லிமன் ஹமீதான்னு கைகளை மேலே உயர்த்திட்டு ரப்பன வலக்கல் ஹம்துன்னு சொல்லிட்டு சஜிதாக்கு போகணும். சஜிதாவில் வந்து மூணு தடவை சுபஹான ரபியல் ஆலா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு ரப்பிக் ஃபிர்லி ரப்பிக் ஃபிர்லின்னு ரெண்டு தடவை சொல்லணும். ரெண்டாவது சஜிதா மறுபடியும் ரெண்டாவது சஜிதா போயிட்டு மூணு தடவை சுபான் ரபியல் ஆலான்னு சொல்லிட்டு இரண்டாவது ரக்காத்துக்காக எழுந்திருக்கணும். அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு எழுந்து நின்றுட்டு இரண்டாவது ரக்காத்துக்காக கைகளை கட்டிட்டு நம்ம அல்ஹம்து சூரா ஓதுவோம் இல்லைங்களா. சனா ஓத மாட்டோம், அல்ஹம்து சூறாவும் துணை சூறாவும் ஓதுவோம். ஆனால் இப்போவும் நம்ம முதல் ரக்காத்தில் எப்படி வந்து நம்ம அல்ஹம்து சூரா ஓதுறதுக்கு முன்னாடி ஏழு தக்பீர் சொன்னோமோ அதே போல் மீதி உள்ள ஐந்து தக்பீரை அல்ஹம்து சூரா ஓதுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ஐந்து தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறமா அல்ஹம்து சூரா ஓதிட்டு துணை சூரா ஓதணும். அல் காஷியா ஓதி இருந்தீங்கன்னா அல் ஆலா ஓதுங்க. துணை சூரா ஓதி முடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ருக்குவுக்கு போகணும். கைகளை மேலே உயர்த்தி அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு ருக்குவுக்கு போய் சுபான ரபில் அலீம்னு மூணு தடவை சொல்லிட்டு சமி அல்லாஹு லிமன் ஹமீதான்னுட்டு நம்ம சஜிதாக்கு போகணும். ரப்பன வலக்கல் ஹம்துன்னு சொல்லிட்டு சஜிதாக்கு போகணும். சஜிதாவில் சுபஹான ரப்பியல் ஆலான்னு மூணு தடவை சொல்லிட்டு எழுந்திருச்சு ரப்பிக் ஃபிர்லி ரப்பிக் ஃபிர்லின்னு ரெண்டு தடவை சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டாவது சஜிதாக்கு போகணும். ரெண்டாவது சஜிதாவில் சுபஹான ரப்பியல் ஆலான்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லிட்டு நம்ம அத்தியாயத்துக்காக உட்காரணும். அத்தியாயத்துக்காக உட்காரும் பொழுது கை விரல்களை வந்து ரவுண்டாக வளையம் போல் மடிச்சுட்டு இப்படி ஆள்காட்டி விரலை மேலே தூக்கி உயர்த்தி வைத்து நம்ம வந்து அத்தியாத்து ஓதணும். அத்தியாத்து ஓதுனதுக்கப்புறமா ரெண்டு சலவாத்து ஓதணும். ரெண்டு சலவாத்து ஓதுனதுக்கப்புறமா நான்கு விஷயங்களுக்கு பாதுகாப்பு தேடும் துவாவை ஓதணும். இதெல்லாம் ஓதி முடித்ததுக்கப்புறமா தான் நம்ம சலாம் கொடுக்கணும்.
முதல்ல வந்து வலது பக்கமாக திரும்பி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொல்லிட்டு, அப்புறமா இடது பக்கமாக திரும்பி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொல்லிட்டு தொழுகையை முடிக்கணும். இந்த தொழுகையானது ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரே மாதிரி தான், தனித்தனி கிடையாது. எல்லாருக்குமே ஒரே மாதிரியான தொழுகை தான் இது. எல்லாருக்கும் இது விளங்கி இருக்கும்னு நான் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பெருநாள் தொழுகை செயல்முறை விளக்கம் வீடியோ எத்தனை பேருக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் அதில் தெரிஞ்சுக்குவேன் எத்தனை பேருக்கு இது பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் வந்து நான் நிறைய இஸ்லாத்தை பற்றின வீடியோக்கள் போட இருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, ரிலேஷனுக்கு எல்லாருக்குமே இதை பற்றி தெரியாதவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் வந்து இஸ்லாத்தை பற்றி தெரியும் இல்லைங்களா? அதனால தான் மேலும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அல் குரான் மதரஸாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோ போடுற வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.